ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் எங்கள் வீட்டுடைய October month budget and savings தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே ஒரு வீட்டுடைய பட்ஜெட் போடுறோன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே பங்களிச்சாதான் நம்மளுடைய வீடு வந்து நல்லபடியாக நடக்கும். சேவிங்ஸும் அதேபடி நம்மளால் அதிகமாக சேவ் பண்ண முடியும். எங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி நானும் என் ஹஸ்பண்டும் ரெண்டு பேருமே தான் எங்கள் வீட்டுடைய பட்ஜெட்டை நாங்கள் போடுவோம். அது எப்போத்துலேருந்து பார்த்திங்கன்னா கடன் வந்த பிறகு தான் இது மாதிரி நாங்கள் ரெண்டு பேருமே எங்களுடைய பட்ஜெட்டை நாங்கள் போட ஆரம்பிச்சது. நீங்களும் வந்து இது மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே பட்ஜெட்டை போடுங்க. உங்களாலேயும் வந்து அதிக பணம் சேவ் பண்ண முடியும். எந்தெந்த செலவுகள்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், எவ்வளோ நம்ம அதிகமாக செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமும் டிஸ்கஷன் பண்ணி பட்ஜெட் போடும் பொழுது நம்மளுக்கு வந்து தேவையில்லாத செலவுகள் வராமல் இருக்கும். அப்படி நம்மளுக்கு தேவையில்லாத செலவுகள் வரும் பொழுது அதை சமாளிக்கிறதுக்கு ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் ஐடியா வரும் பொழுது அதை ஈஸியாக நம்மளால் சால்வ் பண்ண முடியும். நாங்களும் எங்கள் வீட்டை பட்ஜெட்டை போடும் பொழுது நானும் என் ஹஸ்பண்டு ரெண்டு பேருமே நாங்கள் டிஸ்கஷன் பண்ணி தான் போடுவோம். அப்படி போடுறதுனால எங்களால் வந்து அன்வான்டாக ஏதாவது செலவுகள் வந்தாலும் எங்களால் மேனேஜ் பண்ண முடியுது. எங்கள் சேவிங்ஸை நாங்கள் வந்து கரைக்காமல் பார்த்துக்க முடியுது. எங்கள் வீட்டு பட்ஜெட்டு இந்த அக்டோபர் மந்த்து நேற்று தான் வந்து செப்டம்பர் முப்பது சேல்ரி வந்துச்சு. வந்த உடனே நாங்கள் சேலரியிலேருந்து பத்து பர்சன்டேஜை கடவுளுக்காக, அதாவது சர்ச்சுக்காக எடுத்து வச்சிட்டோம். அதுக்கு பிறகு தான் நானும் என் ஹஸ்பண்டும் எங்களுடைய செலவுகளுக்கான பணத்தை பிரிச்சுப்போம். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் எல்லாம் நான் தான் மேனேஜ் பண்ணுறது. என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அவர் கண்டினியூ பண்ண மாட்டார். நான் வந்து எவ்வளோ நம்மளுக்கு செலவுகள் இருந்தாலும் அந்த சேமிப்பில் மட்டும் கை வைக்க மாட்டேன். அதனால் நான் சேவிங்ஸ் பக்கம், என் ஹஸ்பண்டுக்கு வந்து பாதி எக்ஸ்பென்சஸை அவர் பண்ணுறதுக்காக அவர் பணத்தை எடுத்துப்பார். என்னென்ன எக்ஸ்பென்சஸ் எல்லாம் என் ஹஸ்பண்டு பண்ணுவாருன்னா, ரெண்ட்டு கொடுக்கறதுக்கு பணத்தை அவர் தான் வச்சுருப்பார். சேல்ரி வந்த உடனே முப்பது அல்லது முப்பத்தொன்று முதல்ல ரெண்ட்டை நாங்கள் வந்து அனுப்பிடுவோம். அதுக்கு பிறகு தான் மற்ற செலவுகள்லாம் பார்ப்போம். ஈபி வந்து மாதம் மாதம் அறநூறுபா, கேஸு ஐநூறுரூபா. இந்த மாதம் நான் ஐநூறுரூபா எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் ஒரு ஐநூறுரூபா கேஸ்க்கு எடுத்து வச்சேன்னா ஆயரூபா ஆகிடும். நான் ஒரு கேஸ் வாங்கிடுவேன். போன மாதம் ஆயரூபா கையில் வச்சுருந்தேன், கேஸ் வாங்கி வச்சுட்டேன். இந்த மாதம் ஒரு ஐநூறுரூபா, நெக்ஸ்ட் மந்த் ஒரு ஐநூறுரூபா, ஆயரூபா சேர்ந்த பிறகு நெக்ஸ்ட் மந்த்து கேஸ் வாங்கிடுவேன். மொபைல் ரீசார்ஜு ரெண்டாயிரரூபா. நாலு அல்லது வந்து ஆறு பேருக்கு நாங்கள் ரீசார்ஜ் பண்ணுவோம். எங்களுடைய மொபைலு ரெண்டு ரெண்டு நாலு. அதோடு வந்து வீட்டில் யாராவது கேட்டாங்கன்னா எங்கள் வீட்டு சைடோ அல்லது அவங்க வீட்டு சைடோ ரெண்டு பேருக்கு ரீசார்ஜ் பண்ணுவோம். அது ஒய்ஃபை ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஜூன் மந்த்து நாங்கள் ஒய்ஃபை ரீசார்ஜ் பண்ணோம். செப்டம்பர் இந்த முப்பதாந்தேதி காலி ஆகிடுச்சு. அதனால் உடனே வந்து நாங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டோம். முப்பதாந்தேதி நைட்டே காலி ஆனதுனால என் கையில் வந்து பாப்பாவுடைய ஃபீஸ் இருந்துச்சு. அந்த ஃபீஸுடைய பணத்துலேருந்து எடுத்து ரீசார்ஜ் பண்ணிட்டோம். இப்போ சேல்ரி வந்த உடனே அந்த அமௌண்ட்டை எடுத்து ஃபீஸில் போட்டுருவோம். டிவி சப்ஸ்கிரிப்ஷன் ஆயரூபா. எல்லாமே இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸு எல்லாம் இருக்கிறதுனால ஆயரூபா. நாங்கள் வந்து சினிமாக்குன்னு தனியாக போகிறது கிடையாது. இந்த நெட்ஃப்ளிக்ஸ்லேயே புது புது படம்லாம் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் வீட்டிலே பார்த்துக்கிறது. பாப்பாவுக்கு கார்ட்டூனு அப்புறம் ஸ்போர்ட்ஸு எல்லாமே பார்த்துக்கிறதுனால எங்களுக்கு சினிமாவுக்கு போகிற பணம் மீதி ஆகுது. அந்த பணத்தினால எங்களுக்கு வந்து ஆயரூபா இந்த டிவி சப்ஸ்கிரிப்ஷனுக்கு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஆயரூபா நாங்கள் பண்ணிடுறது நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் வர்றதுனால. பெட்ரோல் ஆயரூபா ஒன் மந்த்துக்கு என் ஹஸ்பண்ட் வந்து ஃபுல்லாக டேங்க் ஃபில் பண்ணிவிடுவார். ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ் ரெண்டாயிரரூபா. ரெண்டாயிரரூபாவில் என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸில் யாருக்காவது வந்து ஃபங்க்ஷனு ஃபெஸ்டிவல் டைமில் ஷேர் பண்ணுறதுக்கு, அதோடு வந்து அந்த காஃபி டீ டைம் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக ரெண்டாயிரரூபா அவர் வச்சுருப்பார். இன்சூரன்ஸ் வந்து ஆஃபீஸ்லேயே போகிறதுனால நாங்கள் தனியாக எதுவும் இன்சூரன்ஸு போடல. Life insurance, accidental insurance, medical insurance எல்லாமே வந்து எங்களுக்கு ஆஃபீஸில் போகுது. அதனால் தனியாக எதுவுமே போகல. ஒய்ஃப் நான் என்னென்ன எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பண்ணுவேன்னா, கிராசரி கிராசரிக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா என் ஹஸ்பண்ட் கொடுக்குற பணத்தில் நான் எடுத்து வச்சிருவேன். வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு மூவாயிரத்தி ஐநூறுரூபா. மில்க் பேஸ்கெட்டுன்னு பால் வாங்குகிற ஆப் இருக்குது. அதில் வந்து எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு அறநூற்றி ஐம்பது அறநூற்றம்பது ரூபா பாலுக்கு ஆகும். எக்ஸ்ட்ரா ஒரு முந்நூற்றம்பது ரூபா போட்டு ஆயிரம் ரூபாவை வச்சுப்போம். ஏன்னா திடீர்னு ஏதாவது பொருள் வேணும்னா நாங்கள் இந்த ஆப்பில் ஆர்டர் பண்ணிட்டோம்னா காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடும். அதனால் ஒரு ஆயிரரூபா நாங்கள் ரவுண்டாக போட்டு வச்சுருக்கிறது. வாட்டர் can அறநூறுபா. வாரத்துக்கு நாங்கள் வந்து மூணு கேன் வாங்குவோம், நூற்றி ஐம்பது ரூபா. நாலு வாரத்துக்கு அறநூறுபா. ஸ்கூல் ஃபீஸு அஞ்சாயிரரூபா நான் கம்பல்சரி எடுத்து வச்சுருவேன். ஹாஸ்பிட்டல் ஆயரூபா. போன மாதம் ஆயரூபா, இந்த மாதம் ஆயரூபா. ஆக மொத்தம் ரெண்டாயிரரூபா இந்த மாதம் வந்து எங்களுக்கு இருந்துச்சு. அந்த ரெண்டாயிரரூபாவும் நேற்று முப்பதாந்தேதி செப்டம்பர் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை யூஸ் பண்ணிட்டோம். அதனால் இந்த மாதம் எங்கள் கிட்ட ஹாஸ்பிட்டல் செலவு பணம் கையில் இருக்காது. ஏன்னா எனக்கு இப்போ நேற்றே இந்த ஹாஸ்பிட்டலுக்கான பணத்தை செலவு பண்ணிட்டோம். இதுதான் வந்து ஒய்ஃபாக நான் பண்ணுற எக்ஸ்பென்சஸ்ஸு. சேவிங்ஸு போஸ்ட் ஆஃபீஸில் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். சேவிங்ஸை வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுக்கல, நான் தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். செல்வ மகள் சேமிப்பு திட்டம் பாப்பாவுக்கு ரெண்டாயிரரூபா போட்டிருக்கேன். போன மாதம் தான் இன்க்ரீஸ் பண்ண ஒரு ஐநூறுரூபா. சேவிங்ஸு நான் வந்து ஐநூறுரூபா போட்டிருந்தேன். போன மாதம் தான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா எக்ஸ்ட்ரா போட்டு ரெண்டாயிரரூபாவா நான் போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதமும் அந்த ரெண்டாயிரரூபா கண்டினியூ ஆகுது.
பேங்க்குன்னு பார்த்திங்கன்னா டிஎம்பி பேங்க்கில் நான் ஆர்டி போட்டுக்கிட்டு வந்திருக்கேன். பத்தாயிரரூபா மாதமானா போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதமும் அது கண்டினியூ ஆகுது. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட குலுக்கு சீட்டு குலுக்கு சீட்டில் நான் ரெண்டாயிரரூபா போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். ரெண்டாயிரரூபா போட்டதில் எனக்கு போன மாதமே குலுக்கு சீட்டு பணம் விழுந்துச்சு. அந்த பணம் பத்தாயிரரூபா வச்சுருக்கேன் பாப்பாவுக்கு ஃபீஸ் பே பண்ணுறதுக்காக. இந்த மாதத்தோட இந்த குலுக்கு சீட்டும் முடியுது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரரூபாவை நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். டெப்ட்டுன்னு பார்த்திங்கன்னா எனக்கு மூணு டெப்ட் இருந்துச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஜுவல் லோனு ஒன்று ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ், இன்னொரு ஜுவல் லோனு வந்து டூ லேக்ஸு, இன்னொன்று பார்த்திங்கன்னா மொபைல் இஎம்ஐ போய்கிட்டு இருந்துச்சு. அந்த மொபைல் இஎம்ஐ எனக்கு க்ளோஸ் ஆனதுனால என் சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ஜுவல் லோனுக்கு நான் வந்து போன மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் போட்டுக்கிட்டு இருந்தேன், வட்டியும் அசலும் சேர்ந்து. ஆனால் இந்த மாதம் அக்டோபர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வட்டியும் அசலும் சேர்த்து பே பண்ணுறேன். சென்ட்ரல் பேங்க்லேயும் எனக்கு வந்து ஒரு டூ லேக்ஸ்க்கு ஜுவல் லோன் இருக்குது. அதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வட்டியும் அசலும் சேர்த்து கட்டிக்கிட்டு இருக்கேன். இதுதான் வந்து இந்த October Month என்னுடைய பட்ஜெட் அண்ட் சேவிங்ஸு. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வெறும் வந்து பட்ஜெட் மட்டும்தான் போட்டிருக்கீங்க, உங்களுடைய செலவுகள் எவ்வளோ அமௌண்ட்டு, உங்களுடைய சேல்ரி எவ்வளோ அப்படின்றத எங்களுக்கு ஷேர் பண்ணாதான் எங்களாலையும் சேவ் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து இப்போது என்னுடைய எக்ஸ்பென்சஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகுது, என் ஹஸ்பண்டுடைய எக்ஸ்பென்சஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகுது, எங்களுடைய சேலரியிலேருந்து நாங்கள் எப்படி இந்த வீட்டு பட்ஜெட்டை போடுறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. என் ஹஸ்பண்டு எக்ஸ்பென்சஸ்க்காக செலவு பண்ணக்கூடிய பணம் இருபத்தி ரெண்டாயிரம். ஒய்ஃபாக நான் என்னென்ன எக்ஸ்பென்சஸ்க்கு பணத்தை ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பதினாலாயிரத்தி அறநூறுபா. சேவிங்ஸு பதினாறாயிரம், ஜுவல் லோனு மூவாயிரத்தி ஐநூறுரூபா. ஆக மொத்தம் இது எல்லாமே சேர்த்து எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபா வருது. என்னுடைய ஹஸ்பண்டுடைய சேல்ரி ஐம்பத்தி எட்டாயிரரூபா. ஒரு ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் கூட வரும் டேக்ஸ் பிடிக்கிற மாதத்துலலாம். அதில் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபா போக மீதி ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா கையில் இருக்கும். இந்த பணம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு எங்கன்னா வெளியில் போகணும், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகணும், ஃபங்க்ஷனு ஃபெஸ்டிவல்னால் அந்த டைமில் இந்த பணத்தை எடுத்து நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். இப்படி தான் வந்து எங்கள் வீட்டு பட்ஜெட்டை எங்களுடைய சேலரியில் நாங்கள் செப்ரேட் பண்ணி போட்டு மாதம் மாதம் வீட்டை ரன் பண்ணுறோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.